வணக்கம். முக்கிய செய்திகள். நடிகர் Simbu அவர்களுடைய ரிபிளே திரைப்படம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இன்னும் ஐந்து நாட்களில் வெளிவர இருக்கின்றது. அதற்கான ப்ரொமோஷன் வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் நடிகர் Simbu அவர்கள் பல பேட்டிகளை கொடுத்து வருகின்றார். இணையதளங்களிலும் மற்றும் யூடியூப் சேனல்களிலும் அவர்களுடைய பேட்டிகள் இப்பொழுது தீவிரமாக பரவி வருகின்றது. ஆனால் இப்பொழுது அது மட்டுமில்லாமல் புதுவிதமான தமிழ் சினிமா அரசியலை பயன்படுத்தி வருகின்றார் நடிகர் Simbu அவர்கள். Ajith Kumar அவர்களுடைய பெயரை பயன்படுத்த மாட்டேன் என்று மீண்டும் மீண்டும் கூறி அதன் மூலமாகவே Ajith Kumar அவர்களுடைய பெயரை பயன்படுத்தி அதன் மூலமாக அவருடைய திரைப்படத்துக்கு விளம்பரம் தேடுகின்றார் என்று பலரும் குற்றம் சாட்டி வருகின்றார்கள். முன்பொரு முறை ஒரு பேட்டியில் கூறும் பொழுது Thala Ajith Kumar அவர்கள் தோல்வி படங்கள் கொடுத்த பொழுது அந்த தோல்வி படங்களையும் தூக்கி கொண்டாடி Thala Ajith Thala Ajith என்று கத்தியவன் நான். ஆனால் இப்பொழுது பலரும் Thala Ajith அவர்களுடைய பெயரை தங்களுடைய படத்தின் விளம்பரத்துக்காக பயன்படுத்துகின்றார்கள். அதனால் நான் இனிமேல் Thala Ajith அவர்களுடைய பெயர்களை பயன்படுத்த மாட்டேன் என்று கூறியிருந்தார். இப்பொழுது மீண்டும் ஒரு பேட்டியில் தன்னுடைய உழைப்பால் சேர்ந்த கூட்டங்கள் தனக்காக இருக்கின்றது, அதனால் Thala Ajith Kumar அவர்களுடைய பெயரை நான் பயன்படுத்தி விளம்பரம் தேட மாட்டேன் என்று மீண்டும் மீண்டும் கூறியிருக்கின்றார். இவ்வாறு கூறும் பொழுது கூட Thala Ajith Kumar அவர்களுடைய பெயர்கள் மூலமாகத்தான் உங்களுக்கு விளம்பரம் கிடைக்கின்றது என்று ஒரு சிலர் குற்றம் சாட்டி வருகின்றார்கள். இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்று அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.